Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மாகாண சபை தேர்தல்களை உடன் நடத்துவதற்கு வலியுறுத்தல். விடுதலை புலிகள் தமிழர்களுக்காக எதையும் செய்யவில்லை, வரதராஜ பெருமாள் கருத்து. நாமலுக்கு ஆதரவளிக்க தயார், archuna ராமநாதன் வெளிப்படை. கோப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ள ஈஸ்டர் தாக்குதல் தகவல்கள். கொழும்பு பொரளையில் கோர விபத்து, சாரதி போதைப்பொருள் பயன்படுத்தியதாக தகவல். நாமல் ராஜபக்சவை கைது செய்ய உத்தரவு. யாழில் பாடசாலை மாணவி பத்து நாட்களாக மாயம். கனடாவில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வெளியானது பேரிடியான அறிவித்தல். கிளிநொச்சியில் இரண்டு காவல்துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம். செம்மணி புதைகுழியில் வெட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள். கட்சிகளை விட தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதே முக்கியம், சுரேஷ் பிரேமச்சந்திரன் வலியுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். நீண்ட காலமாக தாமதமாகி வருகின்ற மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்த வேண்டும் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. குறித்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மாகாண சபைகளின் பதவிக்காலம் இரண்டாயிரத்து பதினான்கு செப்டம்பர் இருபதாம் தேதி முடிவடைந்து அதன் பின்னர் பதினோரு ஆண்டுகள் கடந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சட்டத்தின்படி மாகாண சபை தேர்தல்கள் ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டும். ஆனால் பல்வேறு காரணங்களால் இது செயல்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பொதுமக்களிடமிருந்து பலமுறை கோரிக்கைகள் இருந்த போதிலும் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான சட்டம் மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தேர்தலை தாமதமின்றி நடத்துவதற்குரிய சட்ட தேவைகளை பூர்த்தி செய்வதில் முதன்மை கவனம் செலுத்த வேண்டும் என்று இதன் பொழுது வலியுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் தமிழர்களுக்காக எதையும் செய்யவில்லை என இணைந்த வடகிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் குற்றம் சுமத்தியுள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை அரசியலமைப்பில் உள்ள அதிகார பகிர்வு செயல்படுத்தப்பட வேண்டும். இலங்கையில் தமிழ் அரசியல் கட்சிகள் பெரும்பாலும் அதிகார பகிர்வையே விரும்புகின்றன. இந்த விடயம் தொடர்பில் தாம் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் அரசியல் பிரமுகர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் தமிழர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்காக தமிழ் கட்சிகள் இந்தியாவுடனான தங்களின் ஈடுபாட்டை அதிகரிக்க வேண்டும். இந்தியாவில் வசிக்கும் ஏதிலிகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். முகாம்களில் தங்கியுள்ள ஏதிலிகள் இலங்கைக்கு திரும்பி வருகை தருவதற்கான கட்டுப்பாடுகளையும் தளர்த்த வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இலங்கையை பொறுத்தவரை தற்போதைய ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினர் அரசியல் அமைப்பை நிலைநிறுத்துவதற்கு உறுதி பூண்டுள்ளனர். அதே சமயம் அவர்களின் பொறுப்பு இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் அமைச்சர் வரதராஜ பெருமாள் இவ்வாறு தெரிவித்தார். அதிகார பகிர்வு இலங்கையை மேலும் ஒற்றுமைப்படுத்தும் எனவும் அவர் வலியுறுத்தினார். இதேவேளை அதிகார பகிர்வை பொறுத்தவரை தமது ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி தமது ஆதரவை வெளிப்படுத்திய போதும் தமிழீழ விடுதலை புலிகள் தமிழர்களுக்காக எதையும் செய்யவில்லை என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
எதிர்வரும் காலங்களில் நாமல் ராஜபக்ஷ இலங்கையின் ஜனாதிபதி ஆவார் எனவும் அவ்வாறான சந்தர்ப்பத்தில் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் முழு ஆதரவையும் வழங்குவேன் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்தார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நாமல் ராஜபக்ஷ இலங்கையின் ஜனாதிபதியாக மாறுவார். இது தொடர்பில் சில விடயங்களை அவரிடம் அண்மையில் கலந்துரையாடினேன். இதன்போது அவருடைய தந்தையைப் போல மோசடிகளை செய்ய வேண்டாம் என்று கூறினேன். உங்கள் தந்தை, பெரியப்பா, சித்தப்பா போன்றோர் மரணிப்பது தொடர்பான வைராக்கியம் தமிழர்களிடையே காணப்படுகிறது என்பதை எடுத்து கூறினேன். அத்துடன் நாமல் அவ்வாறு ஜனாதிபதியானால் என்னுடைய முழு ஆதரவையும் அவருக்கு வழங்குவேன். இதன்போது நாமல் தான் ஜனாதிபதியானால் தமிழ் சிங்கள பிரச்சனையை முதலில் தீர்த்து வைப்பேன் என்று உறுதியளித்தார். மேலும் தன்னுடைய தந்தை விட்ட பிழைகளை தான் செய்ய போவதில்லை என தெரிவித்தார். இங்கு ஒன்றை குறிப்பிட வேண்டும். நாடாளுமன்றத்தில் உருவாகும் அரசியல்வாதிகளுக்கு இடையிலான சண்டைகள் முன்னதாகவே பேசி வைக்கப்பட்டவை. இதை பார்த்து மக்கள் வீட்டில் இருந்து கைதட்டி சிரிக்கிறார்கள் என்று அவர் இதன்போது தெரிவித்தார். மட்டக்களப்பு புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு குழுவால் பராமரிக்கப்படுகின்ற தகவல் கோப்பிலிருந்து ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான பல முக்கிய தகவல்கள் நீக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வுத்துறையால் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் வழங்கப்பட்ட புலனாய்வு அறிக்கைகளின் அடிப்படையில் ராணுவ புலனாய்வுத்துறை செயற்பட்டிருந்தால் ஈஸ்டர் தாக்குதலை தடுத்திருக்கலாம் என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வவுணத்தீவில் நவம்பர் முப்பது இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று காவல் நிலையத்தில் கடமையில் இருந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகள் கொலை செய்யப்பட்டமையானது சஹ்ரான் காசிம் மற்றும் அவரின் குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டதாக ராணுவ புலனாய்வுத்துறைக்கு தகவல் கிடைக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அவர்கள் அதை மூடி மறைத்ததாகவும் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொரளை பொதுமயானத்தில் இன்று இடம்பெற்ற விபத்தில் கைது செய்யப்பட்ட மரங்களை ஏற்றிச் சென்ற வாகனத்தின் சாரதி கஞ்சா பாவித்திருந்தமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் அடிப்படையில் குறித்த சாரதி போதைப்பொருள் பயன்படுத்தியிருந்தமை உறுதி செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கொழும்பு பொரளை மயான சுற்றுவட்டத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சம்பவம் தொடர்பில் மரங்களை ஏற்றிச் சென்ற வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டார். பொரளை மயானத்துக்கு அருகில் இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றது. மரங்களை ஏற்றிச் சென்ற கிரேன் பல வாகனங்கள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் அறுபத்தி இரண்டு வயதுடைய ஒருவர் உயிரிழந்ததோடு நான்கு பேர் காயமுற்று தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரங்களை ஏற்றிச் சென்ற வாகனம் பிரேக் கட்டமைப்பு செயலிழந்ததால் கட்டுப்பாட்டை இழந்து பல வாகனம் மீது மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விபத்தினால் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் தற்போது சீர் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்ய பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து உத்தரவானது ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பாடசாலைக்கு சகோதரனை ஏற்றச் சென்ற மாணவி பத்து நாட்களாகியும் வீடு திரும்பவில்லை என தாயார் யாழ் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். யாழ்ப்பாணம் செல்லர் வீதியில் வசிக்கும் பதினேழு வயதுடைய மாணவி பிரதீபன் விகாசனி என்பவரை கடந்த பதினைந்தாம் தேதி முதல் காணவில்லை என அவரின் தாயார் தெரிவித்தார். இது தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி பாடசாலைக்கு சென்று தன்னுடைய சகோதரனை அழைத்து வருவதற்கு வீட்டில் இருந்து நண்பகல் வேளை வழமை போல சென்றுள்ளார். ஆனால் அவர் பாடசாலைக்கு சென்று மகனை ஏற்றி வரவில்லை, அத்துடன் வீட்டுக்கும் வரவில்லை என குறித்த மாணவியின் தாயார் குறிப்பிட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இன்றுடன் இரு வாரங்களாகியும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தாயார் தெரிவித்தார். மேலும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்து யாழ் பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆணையாளரிடம் குறித்த விடயத்தை தெரியப்படுத்தியுள்ளதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் தமக்கு இல்லை என அவர் தெரிவித்ததாக தாயார் தெரிவித்ததோடு தன்னுடைய மகளை கண்டுபிடித்து தர உதவுமாறும் கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். கனடாவில் ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் பெடரல் அரசின் நிதியுதவி இந்த ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதியுடன் நிறைவடையவுள்ளதாக கனடிய புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து இவர்கள் தங்குவதற்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யப்படும் என கூறப்பட்டாலும் இது குறுகிய காலத்து நடைமுறைக்கு வருவது சாத்தியமற்றதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சி காவல் நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். குடும்ப பிணக்கு தொடர்பில் கிளிநொச்சி காவல் நிலையத்தில் விசாரணைகளுக்காக சந்தேக நபர் ஒருவர் அழைத்து வரப்பட்டார். இவர் விசாரணைகளுக்காக காவல் நிலையத்தின் விசாரணை கூண்டில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் மதியம் பனிரெண்டு எட்டு மணியளவில் தான் அணிந்திருந்த சாரத்தின் ஒரு பகுதியை கிழித்து தூக்கில் தற்கொலை செய்து கொண்டார். இச்சம்பவம் இடம்பெற்ற வேளை கடமையில் இருந்த காவல்துறை உப பரிசோதகர் ஒருவரும் கான்ஸ்டபிள் ஒருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. செம்மணி புதைக்குழிகள் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை மற்றும் மனித உரிமை மீறல்களின் சான்றாக பார்க்கப்படுகிறது. இதற்கு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள், தமிழ் அரசியல் தலைவர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள் இதற்கு நீதி கோரி வருகின்றனர். இந்த அவலம் குறித்து சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் மற்றும் ஐநாவின் கவனத்தை பெற்றுள்ளது. எனினும் முழுமையான விசாரணை மற்றும் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவதில் முன்னேற்றம் மெதுவாக நடைபெறுகிறது. இந்த கொடூர சம்பவங்களுக்கு நீதி கிடைப்பது இலங்கையில் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு முக்கியமானது என ஆர்வலர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பில் மேலதிக ஆதாரங்கள் வெளிவர வாய்ப்புள்ளது. இந்நிலையில் செம்மணி அவலங்கள் தொடர்பில் நேரில் இருந்து பார்வையிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக முன்னிலையாகும் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் பல்வேறு விடயங்களை அம்பலப்படுத்தியுள்ளார். கட்சிகளுக்கு அப்பால் தமிழ் மக்களின் இன விடுதலைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு மிக போராட்டத்திற்கு பிற்பாடு புதிய ஒரு அரசாங்கத்தின் நிழலுக்குள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். புதிய அரசாங்கம் ஆயிரம் வாக்குறுதிகளை கொடுத்து வந்தாலும் கூட இன்று அந்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் ஏதாவது நடைபெறுகிறதா? தமிழ் மக்களின் எதிர்காலம் என்ன என்ற கேள்விக்கு நாங்கள் பதில் கண்டுபிடிக்க வேண்டியுள்ளது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்டிருக்கும் இந்த அரசாங்கம் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் என்றோ வாக்குறுதிகள் அளித்தபடி எமது பிரச்சனைகளை தீர்ப்பார்கள் என்றோ நாங்கள் முழுமையாக எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் ஆட்சிக்கு வந்து பத்து மாதங்கள் நிறைவடைகின்ற சூழ்நிலையில் தமிழ் மக்கள் தொடர்பில் அவர்கள் கொடுத்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. பயங்கரவாத தடை சட்டமாக இருக்கலாம், மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம், காணிகள் விடுவிப்பாக இருக்கலாம், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான தீர்வாக இருக்கலாம். எந்த பிரச்சனைக்கும் அவர்கள் தீர்வை வழங்கவில்லை. அடுத்த வருடம் தேர்தல் வரும் என்று நாம் இப்போது ஒரு கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறோம் என அவர் தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.